வணக்கம். Murugan Vlog செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். வாழ்த்து தெரிவித்த நெதன்யாகுவுக்கு நன்றி தெரிவித்த மோடி. போலந்து வான்வழியை புடின் பயன்படுத்தக்கூடாது. நெதன்யாகுவை கைது செய்வேன், கனடாவின் அறிவிப்பால் அதிருப்தியில் இஸ்ரேல். ட்ரம்ப் புடின் பேச்சுவார்த்தைகள் திடீர் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்திய இறக்குமதிகள் மீதான வரிகள் அமெரிக்கா குறைக்க வாய்ப்பு. வெள்ளை மாளிகையில் தீபாவளி கொண்டாடிய ட்ரம்ப். உகண்டாவில் கோர விபத்து, அறுபத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வாழ்த்துக்களுக்கு பிரதமர் மோடி நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் பிரதமரின் பிறந்த நாளுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதேவேளை உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் மற்றும் வெற்றி கிடைக்க வாழ்த்துகிறேன் எனவும் வரும் ஆண்டுகளில் இந்தியா இஸ்ரேலிடையே உறவு செழிக்கட்டும் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். கெங்கேரிக்கு செல்லும் வழியில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் தங்கள் நாட்டு வான்வழி வழியாக பறந்தால் கைது செய்யப்படுவார் என போலந்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் ஹங்கேரியில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் பங்கேற்க இருக்கிறார். அப்போது இரு நாட்டு தலைவர்களும் உக்ரைன் உடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றனர். இந்த சூழலில் கெங்கேரியில் நடைபெறும் உச்சி மாநாட்டிற்காக தனது வான்வழி வழியாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் பயணிக்க கூடாது என்று போலந்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து போலந்து வெளியுறவு அமைச்சர் ராடோஸ்லாவ் சிகோர்ஸ்கி கூறியதாவது, கெங்கேரிக்கு செல்லும் வழியில் புடின் தனது வான்வழியை பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினால் சர்வதேச கைது வாரண்டை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் அவர் கைது செய்யப்படுவார் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த உச்சி மாநாடு நடைபெற வேண்டுமானால் விமானம் வேறு பாதையை பயன்படுத்தும் என்றும் நம்புகிறோம். தாக்குதல்கள் தொடர்வதால் புடின் விமானம் தரையிறக்கப்படலாம் என அவர் கூறினார். உக்ரைனில் ரஷ்யா தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகிறது. போலந்து வான்வெளியில் அத்துமீறி நுழைந்த ரஷ்ய ட்ரோன்களை ஐநாட்டு அந்நாட்டு இராணுவம் சுட்டு வீழ்த்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நெதன்யாகுவை கைது செய்வேன், கனடாவின் அறிவிப்பால் அதிருப்தியில் இஸ்ரேல். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணைக்கமைய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்வதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி வெளியிட்ட அறிவிப்பு பேசுபொருளாகியுள்ளது. இந்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணை உத்தரவு தொடர்பில் கார்னி வெளியிட்ட தனது உறுதிமொழியை கைவிடுமாறும் இஸ்ரேல் வல் வலியுறுத்தியுள்ளது.
கடந்த வாரம் வெளியிடப்பட்ட பத்திரிகை ஒன்றின் நேர்காணலில் நெதன்யாகு கனடாவுக்கு வந்தால் போர்க்குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுவதாக அந்நாட்டு முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அளித்த உறுதிமொழியை நிறைவேற்றுவீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. இந்நிலையில் இதற்கு பதில் வழங்கிய கார்னி ஆம் என்று பதிலளித்திருந்தார். இதன்படி குறித்த கருத்தானது இஸ்ரேலிய தரப்புக்கு தற்போது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து இஸ்ரேலிய அரசாங்கம் செய்தி தொடர்பாளர் ஷோஸ் பெட்ரோஷியன் கருத்து வெளியிடுகையில், கார்னி இதை பரிசீலனை செய்து மத்திய கிழக்கில் உள்ள ஒரே யூத அரசு மற்றும் ஜனநாயக நாட்டின் தலைவரான பிரதமர் நெதன்யாகுவை கனடாவுக்கு வரவேற்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். காசா மோதலில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக நெதன்யாகுவுக்கு ஐசிசி கடந்த ஆண்டு பிடியாணை பிறப்பித்தது. எனினும் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை நிராகரித்து காசாவில் இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்களை இஸ்ரேல் மறுக்கிறது. வெள்ளை மாளிகையில் தீபாவளி கொண்டாடிய ட்ரம்ப். கடந்த இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் புத்தாடை அணிந்து கோயில்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொண்டு வரும் மக்கள் பட்டாசுகளை வெடித்து பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். தமிழர்கள் அதிகளவில் வாழும் அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா மாகாணத்தில் தீபாவளி பண்டிகைக்கு இந்த ஆண்டு அதிகாரப்பூர்வமாக விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விளக்கேற்றி தீபாவளி கொண்டாடினார். இது தொடர்பான வீடியோவை வெள்ளை மாளிகை பகிர்ந்துள்ளது. தீபாவளி விழாவில் எஃப் பி ஐ இயக்குனர் கேஸ் படேல், தேசிய புலனாய்வு இயக்குனர் துளசி கபார்ட், வெள்ளை மாளிகை துணை பத்திரிகை செயலாளர் குஷ் தேசாய், அமெரிக்காவுக்கான இந்திய தூதுவர் வினய் மோகன் குவாட்ரா மற்றும் டெல்லிக்கான வாஷிங்டன் தூதர் செர்ஜியோ கோர் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ட்ரம்ப் புடின் பேச்சுவார்த்தைகள் திடீரென ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதி புடின் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இடையே நடைபெற இருந்த சந்திப்பு திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. ரஷ்ய உக்ரைன் நாடுகளிடையான போர் மூன்று ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. இவ்விரு நாடுகளுக்கும் இடையே அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்து வந்த போதிலும் போர் முடிவுக்கு வரவில்லை. ஆக பதினஞ்சாம் தேதி ரஷ்ய ஜனாதிபதி புடினை ட்ரம்ப் சந்தித்து பேசினார். அலாஸ்காவில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் எவ்வித உடன்பாடும் எட்டப்படவில்லை. போர் நிறுத்தம் பற்றிய எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அண்மையில் வாஷிங்டனில் ட்ரம்பை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சந்தித்து பேசினார். இதைத் தொடர்ந்து புடின் நேரில் சந்திக்க உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இவர்கள் சந்திப்பு ஹங்கேரி நாட்டில் உள்ள புடாபெஸ்ட் நகரத்தில் நடப்பதாக இருந்தது. இந்நிலையில் திடீரென இந்த சந்திப்பு தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது.
இந்திய இறக்குமதிகள் மீதான வரிகள் அமெரிக்கா குறைக்க வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. இந்திய பொருட்களுக்கான அமெரிக்க வரிகளை தற்போதைய ஐம்பது வீதத்திலிருந்து சுமார் பதினைஞ்சு தொடக்கம் பதினாறு வீதமாக குறைக்கக்கூடிய நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் நிலையில் இந்தியாவுடன் இந்தியாவும் அமெரிக்காவும் இருப்பதாக கூறப்படுகிறது. அறிக்கையின்படி முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் முக்கியமாக எரிசக்தி மற்றும் விவசாயத்துறைகளில் கவனம் செலுத்துகிறது. ரஷ்யாவிலிருந்து மசகு எண்ணெய் இறக்குமதியை இந்தியா படிப்படியாக குறைப்பது குறித்து விவாதிக்கப்படும் முக்கிய விடயங்களில் ஒன்றாகும். இது ரஷ்ய எரிசக்தி விநியோகித்த விநியோகஸ்தர்களை உலகளாவிய அளவில் சார்ந்திருப்பதை கட்டுப்படுத்த வாஷிங்டனின் முயற்சிகளும் ஒத்துப்போகின்றது. பேச்சுவார்த்தைகளை நன்கு அறிந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் இந்த மாத இறுதியில் நடைபெறவிருக்கும் ஆசிய உச்சி மாநாட்டுக்கு முன்னர் ஒப்பந்தத்தை முடிக்க இருக்க இரு தரப்பினரும் பணியாற்றி வருவதாகவும் அங்கு முறையான அறிவிப்பு வெளியிடப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. உகண்டாவில் கோர விபத்து. உகண்டாவில் மிகவும் பரபரப்பான நெடுஞ்சாலைகளில் ஒன்றில் இரண்டு பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் குறைந்தது அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்தனர் என்று போலீசார் நேற்று புதன்கிழமை தெரிவித்திருந்தனர். தலைநகர் கம்பாலாவிற்கும் வடக்கு நகரமான குலுவிற்கும் இடையிலான நெடுஞ்சாலையில் நள்ளிரவுக்கு பின்னர் இந்த விபத்து நிகழ்ந்தது. எதிர் திசைகளில் இருந்து வந்த இரண்டு பேருந்துகள் ஒரு லொரி பிறிதொரு வாகனத்தை முந்திச் செல்ல முயன்றதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக ஆரம்ப விசாரணைகளில் தெரிவிக்கின்றன. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெற்றன. நீங்கள் செய்திகளை பி லோக்ஸ் ஊடாக வெளிநாட்டு செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை நினைவூட்டுவதோடு மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.